வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய் வக்கரதுண்டம் தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனி பச்சரகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிசிய ஓம் அங்கரங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் நங்கு வங்கு பஞ்சபூத வசிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதரோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணுறோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, கன்னியா லக்னத்திற்கு சனீஸ்வர பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு ஒரு ஜென்ரலான பலாபலன்கள் தான் பார்க்க போகிறோம். அந்த பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னுடைய வீடியோவை வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் சிம்பிள் அமைக்கிங்க, பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்ன காரணம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட பலன்கள் சொல்லும்போது அவர் ஒரு கெட்ட ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாருன்ட்டா, உங்களுக்கு கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இருந்தாங்கன்ட்டா, அதுக்குண்டான பரிகார பூஜையில் என்ன, எந்த ஸ்தல வழிபாட்டை வச்சுக்கிட்டா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வருவார். அது வந்து மற்றவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும், மற்றவங்களுக்கும் பயன்படும், உங்களுக்கும் பயன்படும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேங்களா? பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ பார்த்தோன்னா கன்னியா லக்னத்திற்கு சனீஸ்வர பகவான் வந்து 5 6 குடையவராக வர்றாரு, ஓகேங்களா? இவரோட அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தோம்னா தர்மசாஸ்தா, கால பைரவர், இவங்க வந்து அதிதேவதையில வர்றாங்க, ஓகேங்களா? காவல் தெய்வங்களும் வருவாங்க, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தோம்னா இவருடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, கணபதி வழிபாட்டை வச்சுக்கிட்டோம்னா அதி அற்புதமான பலன்கள் நடக்கும், ஓகேங்களா? கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கும், ஓகேங்களா? இவர் வந்து லக்னத்தில் அமரும்போது, கன்னியா லக்னத்திற்கு 5 6 குடையவராக இருந்து வந்து அமரும் போது சூப்பராக இருக்கும், பலன்கள் நல்ல முறையில் நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா புதன் வந்து பிரதான நண்பன், ஓகேங்களா? பூர்வ ஸ்தானாதிபதி, சத்ரு ஸ்தானாதிபதி அப்படிங்கும்போது சத்ரு ஜெயமெல்லாம் ஏற்படும். இவருக்கு வந்து இந்த பெஸ்ட்ல சனீஸ்வர பகவான் வந்து இவருக்கு வந்து யோகாதிபதியாக வர்றதுனால இவர் வந்து லக்னத்தில் அமரும்போது புத்திரர்கள் வழியில் நன்மைகள் ஏற்படும், குலதெய்வத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும் கன்னியா லக்னத்திற்கு, ஓகேங்களா? லக்னத்தில் அமரலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதே மாதிரி ரிஷப லக்னத்திலேயே அவர் அமரலாம், யோகங்கள் அதிகம். துலா லக்னத்திலேயே அமரலாம், அங்கே வந்து உச்சமாகறார் இல்லையா, அமரலாம். அது மகரம், கும்பம் இந்த வீடுகளில் சனீஸ்வர பகவான் கன்னியா லக்னக்காரங்களுக்கு அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தை செய்வார், ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் வந்து உச்சமாகிறார். அப்போ அநேக வழியில் நன்மைகள் ஏற்படும், குடும்ப ஒற்றுமை மேம்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், நற்காரியங்கள் சூப்பராக இருக்கும். அப்புறம் தனம் ஃபுல்லாக சேரும், புகழ் சேரும், கீர்த்தி உண்டாகும், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஓகேங்களா? நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சூப்பராக இருக்குது. தனம் அதிகமாக சேரும், கடன் வாங்கினா கூட அந்த கடன் வந்து நல்ல கடன்களாக வாங்கி அதை வந்து திருப்பி அடையக்கூடிய ஒரு இதத்தையும் கொடுப்பார். தனம் வந்து கடன் மூலமாகவும் சேரும். சத்துருக்கள் ஜெயமெல்லாம் ஏற்படும். ரெண்டாம் இடத்துல கன்னியா லக்னத்துக்கு வந்து சனீஸ்வர பகவான் உச்சமாக இருக்கிற நிலையில. ஓகேங்களா? நற்பலன்கள் மிகுதியாக இருக்கும். இவரோட திசாபுத்தி காலம் 19 வருட காலங்கள் வந்து கன்னியா லக்னத்துக்கு வந்து அதி அற்புதமான யோகங்களை செய்யும். நான் சொல்ற ஸ்தானங்கள் எல்லாம் இருந்துட்டாங்கன்னா. அடுத்தது தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம். இங்க வந்து சனிக்கு வந்து மூன்றாம் இடம் சூப்பர். 3 6 11 இருந்தால் நன்மையே அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தோம்னா நன்மை தான். ஆனால் இவங்க வந்து மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் இவர் வந்து யோகாதிபதியாக இருந்து அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். ஓகேங்களா? கன்னியா லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல சனீஸ்வர பகவான் சுய ஜாதகத்தில் இருக்கிறப்ப பகை வீடு அங்கே அமரும் போது ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். இவர் யோகாதிபதியாங்கிறதுனால கெடுக்கிறதில்லை பகை வீட்டில் இருந்தாலும் கூட. ஓகேங்களா? அந்த மாதிரி நற்பலன்கள் ஓரளவுக்கு நடக்கும், ஒரு ஆவரேஜாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது நாலாம் இடம். ஓகேங்களா? நாலாம் இடம் 5 6 கூடயும் நாலாம் இடத்துல வந்து இருக்கும்போது ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். யோகாதி இந்த லக்னத்துக்கு சனீஸ்வரன் நண்பனுங்கிற முறையில் பகை வீட்டில் போய் ஏறி இருந்தாலும் கூட ஒரு ஆவரேஜான பலாபலன்கள். வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் இதன் மூலமாக செலவுகள் அதிகமாகும். ஏன்னா ஆறு குடையவன் விரைய ஆறு குடையவன் சத்ரு ஸ்தானாதிபதி இல்லையா, ருண ரோண சத்ரு ஸ்தானம் இல்லையா, கடன் எல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கடன் வாங்கி அதை திருப்பி அடையக்கூடிய ஒரு ஸ்தானத்தையும் இவர் கொடுப்பார் சனீஸ்வர பகவான். ஓகேங்களா? அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நற்பலன்கள் ஓரளவுக்கு ஆவரேஜாக நடக்கும். ஓகேங்களா? நாலாம் இடத்துல இருக்கும்போது அவர் அஞ்சாம் இடம் பூர்வ ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவானோட வீட்டில் இவர் அமரும், அவர் சொந்த வீட்டில் அவர் அமர்றாரு. சொந்த வீட்லேயே சுயசேத்திரத்தில் அமையும் போது பலன்கள் வந்து மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? அனைத்து வழியிலும் நன்மை ஏற்படும், அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாகும், காரிய ஜெயமாகும், சகல காரியங்களும் வெற்றி. நீங்கள் என்னென்ன காரியங்கள் நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாம் தடையில்லாமல் நடக்கும் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது. அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கும்போது எதிரிகளை சத்துருக்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் தருவார் கும்பத்தில் இருக்கிறப்ப. அதனால 4 5 6 இந்த ரெண்டு இடங்களில் சனி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பலாபலன்கள் எல்லாமே வெற்றியை தருவார் கன்னியா லக்னத்துக்கு. ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? சத்ருஸ்தானாதிபதி கெடுப்பாருங்கிறத சத்ருக்களை அழிப்பாருன்னு அர்த்தங்க இந்த இடத்துல. ஓகேங்களா? கோர்ட்டு கேஸ் இருக்கா, அது வெற்றி அடையும். நோய் இல்லாமல் போகும், எல்லாமே நன்மைகள் ஆகும். சனீஸ்வர பகவான் வந்து இவருக்கு ஒரு பிரதான நண்பனாக இருந்து அவர் நல்ல முறையில் இருக்கும்போது ஓகேங்களா, நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் காலதாமத திருமணத்தை கொடுத்தாலும் கூட யோகம்தான். ஏன்னா 5 குடையவன் ஏழாம் இடத்துல அமரும் போது கன்னியா லக்னத்துக்கு வந்து அது 6 குடையவராகவும் வர்றாரு. 6 குடையவராக வந்து கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கறது, ஓகேங்களா, சண்டை சச்சரவுகளை கொடுக்கறது, இதையெல்லாம் கூட கொஞ்சம் கொடுத்துருவார். ஏன்னா ஆறாம் இடத்தினோட அதிபதி இவருக்கு வந்து சத்துரு ஜெயத்தை கொடுத்தாலும் கூட அது ஏழாம் இடத்துல போய் அமரும் போது பலன்கள் மாறுபடும். 6 குடையவன் ஆறாம் இடத்துல அமர்ந்தாருன்னா சத்ரு ஜெயம். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். கன்னியா லக்னத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவர் நன்மை செய்வார் அப்படின்னு சத்துருக்களை ஜெயிப்பீங்கன்னு சொன்னீங்க, அவரே அங்கே வந்து உட்காரும்போது அப்படிங்கும்போது பலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? பலன்கள் மாறுபடும். நாலாம் இடத்துல வரும்போது நான் என்ன சொன்னேன், கடன் கொடுப்பாரு, அந்த கடன் அடையக்கூடிய ஒரு இதாகும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆவரேஜ் தான் சொன்னேன். அதே மாதிரி தான் இங்கே ஏழாம் இடத்துல இருக்கும்போது 5 குடையும் ஏழாம் இடத்துல அமரும்போது ஒரு எப்படி சொல்கிறது, புத்திரர் வழியில் செலவுகள், வாழ்க்கை துணை மூலமாக செலவுகள் ஏற்படுறது. ஓகேங்களா? கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வராது. புத்திரர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணை மூலமாகவும் சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் ஏழாம் இடத்துல. பாசம் மிகுதியினால ஒரு சண்டைகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். ஓகேங்களா? அந்த ஸ்தானாதிபதி வேற பகை வீட்டில் போய் அமரும் போது அந்த காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த அந்த காரகத்துவம் மாறிடும். ஓகேங்களா? அதான் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் இடம் அஷ்டம ஸ்தானத்தில் அவர் நிற்கும்போது, அஷ்டம ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் 5 6 குடையவராக இருந்து எட்டாம் இடத்துல நிற்கும்போது கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முருகப்பெருமான் வழிபாட்டை வச்சுக்கணும். அப்புறம் திருநள்ளாறு வழிபாட்டை வச்சுக்கணும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை போய் தரிசனம் பண்ணுறது, இந்த மாதிரி அந்த 19 வருட காலங்கள் இருக்குன்னா வருடத்திற்கு ஒரு தடவை திருநள்ளாறு போகிறத மறக்கவே கூடாது. அதே மாதிரி ஒரு முருகன், திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணுறது, ஐயப்பனை தரிசனம் பண்ணுறது, இது எல்லாம் இந்த வழிபாடுகள் எல்லாம் ஒரு கெடுபலன் கொடுக்குற ஸ்தானத்தில் நிற்கும் போது மிகுதியாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தோம்னா அந்த கெடுபலன்கள் குறைஞ்சு நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அங்கே அஷ்டமஸ்தானத்தில் வந்து சனி நீச்சமாகிற கன்னியா லக்னத்துக்கு. ஓகேங்களா? அதனால பலன்கள் எல்லாமே கஷ்டமான பலாபலன்களை கொடுத்துருவார். யோகாதிபதி வந்து எட்டாம் இடத்துல போய் அஷ்டமஸ்தானத்தில் மறையக்கூடாது. மறைஞ்சாருன்னா பிரச்சனைகள் ஏற்படும். அவர் ஆட்சி பலம் எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றாருன்னா கூட ஒரு லக்னங்களுக்கெல்லாம் வந்தாருன்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். ஆனால் இங்கே கன்னியா லக்னத்துக்கு வந்து எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் வந்து நீச்சமாகறதுனால கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். குரு பார்வையோ அல்லது வந்து குரு சேர்க்கையோ பெற்றிருந்தால் சுபத்துவம்ங்கிற அமைப்பில் ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. ஓகேங்களா? நீச்சபங்க ராஜயோகத்தில் அமர்ந்தாலும் கூட ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஏறிய நட்சத்திரம் என்ன, அவர் நின்ற ஸ்தானாதிபதி என்ன கண்டிஷனில் இருக்கிறார் அப்படிங்கிற பொறுத்து பலன்கள் மாறுபடும். இருந்த போதிலும் அந்த இடத்துல இருக்கும்போது பல வழிபாடுகளை மிகுதியாக வைத்துக் கொள்வது நற்பலன்களை மிகுதியாக கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் நிற்கும் போது அதிக அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். நன்மைகள் மிகுதியாக நடக்கும். எல்லா காரியங்களும் வெற்றி ஏற்படும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். ஓகேங்களா? சகல காரியங்களும் வெற்றி அடையும். ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் இந்த லக்கணத்துக்கு அங்கே போய் நிற்கும் போது இவர் யோகரா இருக்கிறதுனால ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் நிற்கும் போது அதிக அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். அடுத்து 10ஆம் இடத்துல நிற்கும் போது தொழில மேன்மை, முன்னேற்றம், சகல காரியங்களும் வெற்றி அப்படிங்கிற அனுகூலத்தை கொடுத்துருவார். சகல காரியங்களும் வெற்றி அடையும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்க. கடன் மூலமாக தொழில் விருத்தி அடைந்து லாபங்கள் மேலோங்கும். அந்த கடன்களே அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மிகுதியான லாபங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் நிற்கும் போது இங்கே அற்புதமான பலாபலங்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஓகேங்களா? லாபங்கள் மேலோங்கும், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், நன்மைகள் மிகுதியாக நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 11ல் சனீஸ்வர பகவான் இல்லை, எந்த கிரகம்னாலும் நல்ல நற்பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 12ஆம் இடம் விரயஸ்தானம், சூரியனோட வீடு. இந்த இடத்துல இருக்கும்போது விரயங்கள் மேலோங்கி நிற்கும்.
புத்திரர்களில் விரயம் ஏற்படும், சத்துருக்கள் மூலமாக நம்மளுக்கு கஷ்டங்கள் அதிகமாகும். அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கன்னியா லக்னக்காரங்க 8ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருக்கிறப்போ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு மறைவு ஸ்தானம் இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாங்கனாலும் கூட அதுவுமே நம்ம வந்து வழிபாடுகள் மூலமாக தான் நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா விரயங்கள் அதிகமாகும். சத்துருக்களோட காரியங்களெல்லாம் விபரீத ராஜயோகங்கிறனால போராடி தான் அதையெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து மெயினாக வழிபாடுகள் மெயினாக வச்சுக்கணும். 8ஆம் இடத்துலையும் கன்னியா லக்னக்காரங்க 8ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருக்கிறப்போ வழிபாடுகள் மிகுதியாக வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? இப்போ 12 ஸ்தானங்களையும் சனீஸ்வர பகவான் என்ற பொதுவான பலாபலங்களை நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணுன்னாலும் என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.